அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப நெகிழ்ச்சியான அதே சமயத்தில் மன நிறைவோடு இறைவன் நம்மை பாதுகாத்திருக்கிறான், நம் பாவங்களை மன்னித்திருக்கிறான் இந்த ரமலான்ல அப்படிங்கிற ஒரு பெரிய பேர் ஆவலோடு இறைவனிடத்துல அந்த துவாவை அதிக அதிகமாக கேட்டவளாக உங்களை இன்றைக்கு சந்திப்பதில் அகம் மகிழ்கிறேன். கியாமுல்லைலுக்கு போயிட்டு நடந்து மூச்சு வாங்கி அந்த மூச்சு வாங்குறது இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பதிவை பகிர்ந்துடணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ரமலானை 29 பிறைகளோடு கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ரமலானை கடக்கிறோம் அப்படிங்கிறதே ரொம்ப கவலையா இருக்கு. இரவெல்லாம் முழித்திருந்தோம், இரவெல்லாம் அந்த பாக்கியத்தை தந்தான், இரவெல்லாம் தஃப்சீர்கள், இரவெல்லாம் ஆராய்ச்சிகள், ஒரு வசனத்துக்கு நிறைய நிறைய அத்தாட்சிகளை இறைவன் தந்திருக்கிறானே. குரானில் சொல்லப்பட்ட விலங்குகள், பறவைகள், பூச்சிகள் இவற்றை பற்றிய உவமைகள், இதற்கு என்ன காரணம் என்ற ஆராய்ச்சிகள், இவற்றையெல்லாம் ஞானமாக கல்வியாக தந்த இறைவனுடைய பேரருள், இவற்றை விளங்கிக் கொள்ளுகிற, இவற்றை பகிரக்கூடிய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் இறைவன் இந்த அடிமையை தேர்ந்தெடுத்து தந்தானே என்கின்ற ஒரு பெரிய பரிதவிப்பு, எப்படி நன்றி செலுத்துவது என்று தெரியாத ஒரு கணம் நிறைந்த இதயம், இதோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த ரமலான் முழுக்க நீங்கள் எல்லாம் என்னோடு இருந்து உற்சாகப்படுத்தினீர்கள், ஊக்கப்படுத்தினீர்கள், உதவினீர்கள். எந்த கேள்வியையும் கேட்காமல் பலவேறு தொகைகளை அனுப்பி தந்து நான் பதிவிட்ட அத்தனை பதிவுகளுக்குமான நியாயத்தையும் நீங்கள் செய்தீர்கள் என்று நான் அல்லாஹ்வை நேரில் சந்திக்கிற போது சாட்சி சொல்லுகிறவளாக இருக்க வேண்டும் என்ற ரப்பே ரஹ்மானே என்று இந்த நேரத்துல நான் இறைவனிடத்துல பெரிய கோரிக்கையை முன்வைக்கிறேன். நிச்சயமாக சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இறைவன் நம்மை ஆக்கட்டும். அப்படியான ஒருத்தியாக நான் இருப்பேன் அப்படின்னு இந்த நேரத்துல உங்களோடு நான் செய்திகளை பகிர்ந்து கொள்கிறேன். யாரென்று முகம் தெரியாத சகோதரர்கள், யாரென்று முகம் தெரியாத சகோதரிகள், இன்னார் என்று சொல்ல தெரியாத என்னுடைய அன்பு சொந்தங்கள், ஏழைகளுக்காக ஒவ்வொரு இடத்திலும் களப்பணி என்று நான் சென்று அந்த இடத்தில் கடினப்பட்ட மக்களை எல்லாம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்திய போது அவர்களுக்காக ஒவ்வொருத்தரும் அனுப்பி தந்தது. பிறை 1ல நான் ஜம்ஜம் கேட்டு பதிவு செய்தேன். இன்றைக்கு பிறை 29, இதுவரைக்கும் 3 ஜம்ஜம் கேன்கள் என்னை வந்து சேர்ந்திருக்கின்றன. அந்த புனித நீருக்கு நான் நன்றி செலுத்தியவளாக இருக்கிறேன். நான் அனுப்பிய பதிவுகளுக்கெல்லாம் நீங்கள் அனுப்பிய தொகைகளுக்கு நான் நன்றி செலுத்தியவளாக இருக்கிறேன். உங்கள் உள்ளத்தை விசாலப்படுத்தி நிறைய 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 உதவிகளை செய்து இதுவரைக்கும் ஒரு கேள்வி, ஒருத்தர் ரசீது கேட்டு, ஒருத்தர் என்ன செய்தீர்கள் என்று கேட்டு, சுபஹானல்லாஹ், அத்தனை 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 நம்பிக்கையை உறுதிப்பாட்டை என் மீது வைத்ததற்காக உங்களிடம் நான் நிறைய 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 நன்றி செலுத்தியவளாக இருக்கிறேன். எங்கெல்லாம் நம்பிக்கையை நாம் எதிர்பார்த்தோமோ அந்த நம்பிக்கைகள் எல்லாம் பலவேறு காலகட்டங்களில் உடைத்து நொறுக்கப்பட்டு நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் கண்ணாடி குடுவைகள் போன்றவர்கள், அந்த கண்ணாடிகளை உங்களுடைய ஆணவத்தால் உடைத்து நொறுக்கி விடாதீர்கள், நீங்கள் அந்த கண்ணாடி குடுவைகளை மென்மையாக கையாளுங்கள் என்று சொன்னார்களே, அப்படி பலவேறு தருணங்களில் உடைத்து நொறுக்கப்பட்டு இஸ்லாம் என்கிற வரம் கிடைக்கப்பட்டும் நான் பல்வேறு சோதனைகளை கடந்து வந்தபோது எனக்கு இருந்த ஒரே ஆறுதல் நபிகளாரினுடைய தியாக வாழ்க்கை. அந்த தியாக வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கொண்டவளாய் உங்களுக்கு நான் நிறைய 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 நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய பதிவுகள் எல்லாம் லட்சக்கணக்கான பார்வைகளை அடையவில்லை, லட்சிய பார்வைகளை அடைந்தன. அதனாலதான் நான் எந்த ஏழைகளுக்கெல்லாம் என்று பதிவிட்டேனோ அத்தனை பேருக்கும் வீடு தேடி சென்று அவர்களுக்கான ஒரு நிரம்ப தொகையையும் அவர்களுக்கான துவாக்களையும் அவர்களுக்கான பெருநாள் பரிசுகளையும் கொடுத்துவிட்டு உங்களிடம் இந்த பதிவுகளில் நான் நன்றி செலுத்தியவளாக இருக்கின்றேன். அடுத்த ரமலானுக்கு இறைவன் நம் ஆயுளை நீட்டி தருவானா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. இந்த ரமலானில் நாம் இணைந்திருந்தோம், இந்த ரமலானில் நாம் பணி செய்தோம், இந்த ரமலானில் ஏழைகளுக்காகவும் அனாதைகளுக்காகவும் சிறைப்பட்டோருக்காகவும் நாம் பரிதவித்தோம், அவர்களின் குடும்பங்கள் நலமோடு இருப்பதற்காக வேலை செய்தோம். அதற்காக நாளும் பொழுதும் உழைத்து லட்சக்கணக்கான தொகையை செலவு செய்து 30 நாட்களும் ஏழைகளுக்கு உணவு சமைத்துக் கொடுத்தோம். இந்த 30 நாளும் 70 ஊர்களில் ஏழைகளுக்கு உணவு சமைத்துக் கொடுப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம்மை கருவியாக்கினானே, அதற்காக உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். நிறைய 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 நன்றி செலுத்துகிறேன். இந்த உலகத்தில் தேடி கண்டடைய முடியாத ஒன்று நம்பிக்கையான இதயங்கள் மட்டும்தான். அதை என்னை போல சமூக களத்தில் பயணிக்கக்கூடிய பெண்கள் நிச்சயம் அறிவார்கள், சமூக களத்தில் பயணிக்கக்கூடிய ஆண்கள் நிச்சயம் அறிவார்கள். ஆனால் இன்றைக்கு இத்தனை நம்பக்கூடிய இதயங்களை இறைவன் எனக்கு தந்திருக்கிறானே, அதற்காக நான் கோடி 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 முறை வல்ல ரஹ்மானின் பாதங்களில் நன்றி கடனை சமர்ப்பிக்கிறேன். என் நன்றியை அதிக அதிகமாக சமர்ப்பிக்கிறேன். உங்களோடு அந்த நன்றி உணர்வை பகிர்ந்து கொள்கிறேன். இன்னும் நாம் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கின்றன. ரமலானை தொடர்ந்து நாம் தொடர்ந்து ஏழைகளுக்காகவும் அனாதைகளுக்காகவும் சிறைப்பட்டவர்களுக்காகவும் கரிசனப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. தொடர்ந்து அந்த பணிகளை செய்யுங்கள். நான் உங்களிடத்திலே ரமலானினுடைய அந்த நிறைவு காலகட்டங்களில் நின்று போராயோ போராயோ ரமலானே என்று கண்ணீரோடு கவலைப்பட்டவளாய் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன். ஒவ்வொரு மாதமும் ரமலானைப் போல செயல்படுங்கள். ஒவ்வொரு மாதமும் ஏழைகளுக்காக கரிசனம் கொள்ளுங்கள். தொடர்ந்து பணிகளை செய்யுங்கள். ரமலானின் போது தொடங்கிய பணிகள் எல்லாம் அடுத்தடுத்த மாதங்களில் நீட்டித்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்கள் எல்லாம் உடன் நிற்பீர்கள் என்று நான் முழுவதும் நம்புகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நிறைய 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 துவா செய்கிறேன். யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த ரமலானில் எங்களோடு சேர்ந்து உதவி செய்தார்களோ, யாரெல்லாம் அந்த உதவியை பெற்றுக்கொண்டார்களோ, அவர்கள் அனைவரையும் வட்டியிலிருந்தும் வரதட்சணையிலிருந்தும் மனக்கவலையிலிருந்தும் நோயிலிருந்தும் உன்னுடைய கோபத்திலிருந்தும் மீட்டு அவர்கள் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நீ தந்தருள்வாயாக. கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனே, உன்னுடைய கருணையை நம்பி நிற்பதை தவிர இந்த இம்மையில் நாங்கள் தேடுவதற்கோ அடைவதற்கோ பரிதவிப்பதற்கோ வேறு எதுவும் இல்லை எங்கள் ரப்பே. அந்த இறைவனை முழுமையும் சரணடைந்தவளாக இந்த ரமலானில் என்னோடு உடன் நின்று ஏழைகளுக்காக பணி செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் சமைத்துக் கொடுத்த கரங்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.